Capital ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். மீண்டும் இலங்கை திருநாட்டின் ஜனநாயக திருவிழா ஒன்றில் நாம் சந்திக்கின்றோம். இலங்கையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்திய ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து நடைபெற்ற எதிர்காலத்துக்கான வாக்கெடுப்பு பாராளுமன்ற பொதுத் தேர்தல் நடந்து முடிந்திருக்கின்றது. அந்த தேர்தல் முடிவுகளை அறிவிப்பதற்கான விசேட ஒளிபரப்பில் நாம் இணைந்திருக்கின்றோம். இன்றும் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு மிக பிரமாண்டமான கலையங்களில் இருந்து நாங்கள் இந்த ஒளிபரப்பை நேரலையாக வழங்க காத்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் என்னோடு இன்று இணைந்திருப்பவர் எங்களுடைய செய்தி பிரிவின் பொறுப்பதிகாரி, சிரேஷ்ட ஊடகவியலாளர், அதே நேரத்தில் யூடியூபர், அரசியல் ஆய்வாளர். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பிருந்தே என்ன நடக்கும், யார் வருவார் என்பதை எல்லாம் துல்லியமாக கணித்து சொன்னவர் என்றுதான் சொல்ல வேண்டும். அது தேர்தல் கள நிலவரங்களின் அடிப்படையில், அரசியல் அனுபவத்தின் அடிப்படையில் அவர் சொன்னது அப்படியே நடந்தது. வணக்கம் திரு நௌஷாத் மொய்தீன் அவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம். வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹ்.
ஆமாம், இன்று நாங்கள் பிரமாண்டமாக மூன்று கலையகத்திலிருந்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க காத்திருக்கின்றோம். அரசியல் கலந்துரையாடல்கள், பிரபலமான நிகழ்ச்சிகள், அதே போன்று நகைச்சுவைகள் உள்ளிட்ட விசேட அம்சங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இன்று மூன்று கலையகம். ஆம், இது நாம் சந்திக்கின்ற கலையகத்திலிருந்து நான் உங்கள் விசு கருணாநிதி. அதே போன்று இரண்டாவது கலையகத்தில் இருக்கிறார்கள் உங்களுடைய சிரேஷ்ட ஒளிபரப்பாளர்கள் ஹம்சி மாலன், அதே போன்று பெருமைனார் குரீஸ்வர், கலையகம் மூன்றில் கிருசாந்தி ஜெயக்கொடி, அதே போன்று RM Sajad ஆகியோர் காத்திருக்கிறார்கள். நாங்கள் நிறைய பேச இருக்கின்றோம். இது ஒரு மாற்றத்துக்கான அரசியலை தொடர்ந்து வருகின்ற ஒரு தேர்தல், எதிர்காலத்துக்கான வாக்கெடுப்பு நடந்து முடிந்திருக்கின்றது. இந்த தேர்தல் வாக்கெடுப்பு சற்று மந்தமாக இருந்ததாக ஆரம்பித்து சொல்லப்பட்டாலும் கூட இந்த முடிவுகள் இன்று மாலை வெளியான தகவலின் அடிப்படையில் நிம்மதியான அல்லது திருப்திகரமான வாக்குப்பதிவு நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எங்களுடைய ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளை கணித்து சொன்னவர் Capital FM, capital தொலைக்காட்சி வாயிலாக நாங்கள் சொன்ன விடயங்கள், பேசிய விடயங்கள் அவ்வாறே உள்ளது உள்ளபடியே நடந்தது உங்களுக்கு நிறைந்திருக்கு, தெரிந்திருக்கும். அந்த வகையிலே நாங்கள் தொடர்ந்து செய்தி அறிக்கை இருக்கின்றது, அதனை தொடர்ந்து நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். நிகழ்ச்சிகள் காத்திருக்கின்றன, திரைப்படங்கள் இருக்கின்றன. இப்போது நாங்கள் இரண்டாவது கலையகத்தில் இருக்கும் ஹம்சி மாலன் மற்றும் பெருமினார் குரீஸ்வர் ஆகியோரோடு இணைகின்றோம். வணக்கம் ஹம்சி மாலன்.
General Election 2024.
நன்றி விசு கருணாநிதி மற்றும் நௌஷாத் மொய்தீன்.
கலையகம் இரண்டிலிருந்து உங்களை சந்திக்கின்றோம். சந்தோஷமாக இருக்கிறது. 17வது பாராளுமன்ற தேர்தல், இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசின் பின் நிகழ்கின்ற 10வது பாராளுமன்ற தேர்தல். எக்கச்சக்கமான புதிய முகங்கள், நிறைய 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 புதிய கட்சிகள். வாக்களிப்பு ஓய்வு பெற்றிருக்கிறது. வாக்கெண்ணும் பணிகள் ஆரம்பமாகி இருக்கிறது. உடனுக்குடன் தெரியப்படுத்த நாம் தயார். குரேஸ்வர் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஹம்சி. இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி தேர்தலை போலவே உடனுக்குடன் முடிவுகளை உங்களுக்கு தர காத்திருக்கிறோம். வாக்காளர் பெயர் பட்டியலை பொறுத்தவரைக்கும் 1,71,40,354 வாக்காளர்கள் இம்முறை வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றனர். இவர்களுடைய வாக்கெண்ணும் ஒவ்வொரு முடியும் வரும்போது, முடிவுகள் வரும்போது உடனுக்குடன் மிக துல்லியமாக தெளிவான முடிவுகளை வழங்க நாம் தயாராக இருக்கிறோம்.
தொடர்ந்தும் கலையகம் மூன்றிலிருந்து உங்களுக்கு உடனுக்குடனும் உண்மையான தெளிவான விவரங்களை தருவதற்காக சஜாத் மற்றும் கிருஷாந்தி ஸ்டூடியோ 3யினூடாக உங்களை சந்திக்கிறார்கள்.
General Election 2024.
கலையகம் இரண்டிலிருந்து இணைந்திருந்த குரு மற்றும் அம்சிக்கு நன்றி. இம்முறை நாடாளுமன்ற தேர்தலுக்காக கலையகம் மூன்றிலிருந்து கிருஷாந்தி நான் மற்றும் சஜாத் இணைந்திருக்கின்றார். இம்முறை தேர்தல் தொடர்பான அனைத்து விவரங்களையும் நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணும் பணிகள் நிறைவு பெற்று வாக்கு எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இம்முறை தேர்தல் தொடர்பான அனைத்து தகவல்களையும் நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். நாடாளுமன்றத்தில் 196 ஆசனங்களுக்கு சஜா 8352 பேர் களமிறக்கி இருக்கின்றார்கள். அனைத்து விவரங்களையும் தருவதற்காக உங்களுடன் உடனுக்குடன் தகவல்களை பெற்று உங்களுக்காக நாங்கள் வழங்க தயாராக இருக்கின்றோம். சஜாத்.
நன்றி கிருஷாந்தி. 2024ஆம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தல்கள் இம்முறை 13,314 வாக்கெடுப்பு நிலையங்களில் நடைபெற்றிருந்தன. மொத்தமாக 1,71,40,354 வாக்காளர்கள் வாக்களிப்பதற்காக தகுதி பெற்றிருந்தனர். குறிப்பாக 7,39,902 பேர் தபால் மூலம் வாக்களிப்பதற்காகவும் தகுதி பெற்றிருக்கிறார்கள். இது இவ்வாறு இருக்கின்ற போது இம்முறை தேர்தல் முடிவுகள் 10 மணி அளவில் வெளியிடப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க அறிவித்திருந்தார். இவ்வாறு இருக்கும் போது அதனை விரைவுபடுத்துவதற்காக கடந்த முறை 1713 இருந்த வாக்கெண்ணும் நிலையங்கள் இம்முறை 2034 அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. இருந்த போதிலும் பல மாவட்டங்களில் மழை பெய்து வருவதன் காரணமாக வாக்கெண்ணும் நடவடிக்கைகளில் சற்று தாமதம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் காணப்படுகின்றன. இவ்வாறு இருக்கும் போது நேரலையாக வருகின்ற தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் உங்களுக்கு தருவதற்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். தொடர்ச்சியாக கலையம் முதலாவது கலையத்துக்கு செல்லலாம். மீண்டும் அங்கிருந்து உங்களுக்காக விசு மற்றும் நௌஷாத் மொஹிதீன்.
General Election 2024.
நன்றி கிஷாந்தி, நன்றி சஜாத். நாங்கள் மீண்டும் கலையகம் ஒன்றுக்கு வந்திருக்கின்றோம். இன்று தேர்தல் முடிவுகளை அறிவிக்கின்ற விசேட ஒளிபரப்பில் நாங்கள் உங்களுக்கு நாளைய தினம் வரை, நாளை மறுதினம் வரை எல்லா முடிவுகளையும் உங்களுக்கு உடனுக்குடன் நேரலையாக வழங்க நாம் நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். அதற்கான ஏற்பாடுகளை கேபிட்டல் FM, capital தொலைக்காட்சி நிறுவனம் ஏற்பாடு செய்திருக்கின்றது. எங்களுடைய பொது முகாமையாளர் சியாவுல் ஹசன் தலைமையிலே எங்களுடைய கலைஞர்கள், பொறியியலாளர்கள் எல்லோரும் இணைந்திருக்கிறார்கள், தயாரிப்பாளர்கள். யாழ்ப்பாணத்திலிருந்து வந்தும் யாழ்ப்பாணத்திலிருந்தும் இந்த ஒளிபரப்புகளை செம்மையாக செய்வதற்காக எல்லோரும் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முதலிலேயே நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்து, நௌஷாத் மொய்தீன் அவர்களை, தேர்தல் நடந்து முடிந்திருக்கின்றது, வாக்குகள் எண்ணும் பணிகள் இப்போது ஆரம்பமாகி இருக்கின்றன. முதலாவது முடிவு இரவு 10 மணி அளவில் எதிர்பார்க்கலாம் என்று சொல்கிறார்கள். நாங்கள் முடிவுகள் வெளிவதற்கு முன்பே ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளை அறிவித்தவர்கள். இந்த தேர்தலில் என்ன நடக்கும் என்று எதிர்பார்க்கின்றீர்கள்? சில வேளை இந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும் என்ற ஒரு பெருமையில் அல்லது எதிர்பார்ப்பில் மக்கள் வாக்களிக்க சென்றது சற்று மந்தமாக இருந்ததாக ஒரு பொதுவான கருத்து இருக்கிறது. என்ன நடக்கும்?
ஆம் விசு, நீங்கள் குறிப்பிட்டது போல் வாக்களிப்பு இந்த முறை இந்த பொது தேர்தலில் <clears throat> மந்தமாகத்தான் இருந்திருக்கின்றது. அதற்கு முன்னர் நாங்கள் ஒரு விடயத்தை இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். கடந்த 2 மாத காலமாக அனுரகுமார திசாநாயக்க பதவிக்கு வந்த பிறகு நாங்கள் அரசியல் ரீதியாக ஒரு உலக சாதனையை புரிந்திருக்கின்றோம்.
ம்
அது என்னவென்று தெரியுமா?
ம்
நாங்கள் அரசியல் ரீதியாக புரிந்திருக்கின்ற உலக சாதனை, கடந்த 2 மாதங்களாக உலகின் மிகச்சிறிய அமைச்சரவை இலங்கையில் தான் இருந்திருக்கின்றது.
ம் இன்னும் இருக்கிறது
The smallest cabinet in the world. இந்த கடந்த 2 மாதங்களாக உலகின் மிகச்சிறிய அமைச்சரவை இலங்கையின் அமைச்சரவை. மூன்றே மூன்று பேர். அதில் ஜனாதிபதியை விட்டால் இருவர் தான் அமைச்சர்களாக இருந்திருக்கின்றார்கள்.
இருவர்.
ஜனாதிபதி அதிகாரப்பூர்வமாக தனக்கு சில அமைச்சுகளை வைத்திருக்கலாம் என்பதற்காக அவர் அமைச்சுகளை வைத்திருக்கின்றார்.
ம்
ஆனால் பதவி வழியாக அவர் ஜனாதிபதி, பிரதமரும் இன்னொருவரும் இருந்து கொண்டு, நாங்கள் 2 பேர் என்று எடுத்தாலும் சரி, 3 பேர் என்று எடுத்தாலும் சரி, இந்த 2 மாதங்களாக ஒரு உலக சாதனையை நடத்தி கொண்டு தான் இந்த தேர்தலை சந்தித்திருக்கின்றோம். இது மிகவும் அவதானிக்க வேண்டிய ஒரு விடயம் இன்றைய சூழலில். சாதாரணமாக இதற்கு முன்னர் இலங்கையில் இருந்த அமைச்சரவை, அதன் பிரம்மாண்டம், இவ்வளவு அமைச்சர்கள் எதற்கு என்று உலகம் கேட்கும் அளவுக்கு இருந்தது.
ம்
ஆனால் இப்பொழுது இந்த அமைச்சரவையால் இவ்வளவு காரியங்கள் செய்ய முடியுமா என்று கேட்கும் அளவுக்கு வந்திருக்கின்றது.
வந்திருக்கின்றது.
எனவே இந்த சாதனைகளோடு நாங்கள் இந்த தேர்தலை சந்தித்திருக்கின்றோம். இருந்தாலும் கூட நீங்கள் குறிப்பிட்ட அந்த வாக்களிப்பு வீதம் மந்தமாக அமைந்திருப்பது சற்று கவலைக்குரிய விடயம்.
ம்
அந்த வாக்களிப்பு வீதம் மந்தமாக இருப்பதால் எங்களுக்கு சரியான கணிப்பீடுகளை, நாங்கள் ஏற்கனவே வைத்திருந்த கணிப்பீடுகளில் ஏதாவது மாற்றங்கள் வந்து விடுமா அல்லது குளறுபடிகள் வந்து விடுமா என்று கொஞ்சம் யோசிக்க வைத்திருக்கின்றது.
இந்த மாற்றங்கள் குளறுபடிகள் என்பதை விட சில வேளை ஒரு தொங்கு பாராளுமன்றம் அமைக்கக்கூடிய ஒரு நிலை வருமா?
நிச்சயமாக அப்படி ஒரு நிலைமை வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காரணம், நாங்கள் மொத்தமாக 2023ஆம் ஆண்டின் எங்களுடைய வாக்காளர் பட்டியலின் படி, தேர்தல் டாப்பின் படி 1,71,40,354 வாக்காளர்கள்.
வாக்காளர்கள்
அதில் கடந்த தேர்தலில், அதாவது ஜனாதிபதி தேர்தலில், இப்பொழுது நாங்கள் எங்களுடைய ஒப்பீடுகளை அந்த ஜனாதிபதி தேர்தலோடு வைத்துக் கொள்வதுதான் ஒரு மதிப்பீட்டுக்கு வருவதற்கு எங்களுக்கு இலகுவாக இருக்கும். அதற்கு முன்னால் நாங்கள் போக தேவையில்லை. சில வேளைகளில் தேவை என்றால் நாங்கள் அதையும் பார்க்கலாம். ஆனால் இப்பொழுது இந்த கடந்த ஜனாதிபதி தேர்தலில் என்ன நடந்தது, இந்த பொது தேர்தலில் என்ன நடந்திருக்கின்றது என்ற ரீதியில் நாங்கள் ஒப்பீடு செய்யும் பொழுது எங்களுடைய மதிப்பீடுகள் ஓரளவு சரியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த 1,71,40,354 பேரில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் 1,36,19,916 பேர் வாக்களித்தார்கள். இது வாக்களிப்பு வீதத்தில் 79.46 வீதம். 79.46 என்பது கிட்டத்தட்ட 80 வீதம். எனவே 80 வீதமான வாக்களிப்பு என்பது நாங்கள் அன்று பேசும் பொழுது குறிப்பிட்டோம், மக்கள் ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அலை அலையாக திரண்டு சென்று வாக்களித்திருக்கின்றார்கள். ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக, ஒரு பெரிய புரட்சி, அரசியல் ரீதியான ஒரு புரட்சியை செய்வதற்காக அவர்கள் துணிந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று வாக்களித்தார்கள். இது ஆரோக்கியமான ஜனநாயகம். ஆனால் இதே 79.46 வீதம் அல்லது 80 வீதமான வாக்குகள் இந்த முறை குறைவடைந்திருக்கின்றன. நீங்கள் குறிப்பிட்டது போல் 65 வீதமாக அது குறைந்திருக்கின்றது.
குறைந்திருக்கின்றது.
65க்கும் 70 வீதத்துக்கும் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட கிட்டத்தட்ட கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களித்தவர்களுள் 10% வாக்களிக்கவில்லை. இது ஏன் என்பதுதான் நாங்கள் இப்பொழுது பிரச்சனைக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஆரம்பத்தில் தேர்தல் ஆணையாளர் கூட இன்று நான் நினைக்கிறேன், இன்று வெளியாகி இருக்கின்ற சில ஆங்கில பத்திரிகைகளின் தகவல் படி தேர்தல் ஆணையாளர் RMAL Ratnayake அவர் அளித்திருக்கின்ற ஒரு விசேட செவியில், ஒரு ஆங்கில பத்திரிகை அளித்திருக்கின்ற செவியில் வாக்களிப்பு வீதம் கூடுதலாக இருக்கலாம் என்று எதிர்பார்த்திருந்தார். அந்த நான் குறிப்பிட்ட அந்த 79 வீதத்தை விட அதிகமானவர்கள் இந்த முறை பொது தேர்தலில் வாக்களிப்பார்கள் என்று அவரே எதிர்பார்த்திருந்தார். ஆனால் இப்பொழுது அது குறைந்திருக்கின்றது. முதலாவது காரணமாக நாங்கள் குறைவுக்கு என்ன காரணம் என்று கொஞ்சம் யோசித்து பார்த்தால் இன்றைய காலநிலை, பல இடங்களில் மப்பும் மந்தாரவுமான காலநிலை, சில இடங்களில் மழை பெய்திருக்கின்றது. எனவே வாக்களிப்பு நிலையங்களுக்கு மக்கள் செல்வதற்கு ஒரு வகையான சோம்பல் நிலை ஏற்பட்டிருக்கலாம்.
ஆமாம், அந்த சோம்பலோடு நாங்கள் இப்போது செய்தி அறிக்கைக்கு செல்ல வேண்டும்.
இந்த மழை
நாங்கள் இந்த மந்தம் நிலை ஏன் ஏற்பட்டது, காலநிலை மாற்றமா அல்லது வேறு ஏது காரணங்களா, மக்கள் ஆர்வம் காட்டவில்லையா என்பதையெல்லாம் பற்றி நாங்கள் கலந்துரையாட வேண்டும். நீண்ட கலந்துரையாட இருக்கின்றது. செய்தி அறிக்கைக்கு பின்னர் நாங்கள் இந்த கலந்துரையாட தொடரலாம். மீண்டும் சந்திப்போம்.
General Election 2024.